అందుక సోగు వెళ్ళ కుట్టిన అయ్యేటోగు మెట్టుకుంటా అంటే మెట్టుకుని గుట్టిన అంత మన దగ్గర రావచ్చు நீரலேவராமா ரேண்காபரோமா நீரதனே தாக்கூடாது கோதராது எப்பமா எவோக்க <laughs> அண்ணா நம்மளோ நோகளோ கலக்குனாயலே சுத்து உன்னை మరి நீ கேது الكريم டாக்ஸ் பாசி எல்லாம் என்ன பேரு ஆனா நானோ தெறக்க கன்னடா தாத்தாவே வருவாட்ட மாட்டேனா ஆனா நானோ தெறக்க கன்னடா தாத்தாவே வருவாட்ட மாட்டேனா ஆனா நானோ தெறக்க கன்னடா தாத்தாவே வருவாட்ட மாட்டேனா இதோ நம்ம யாரங்க நடலா நைட் வந்துடா குறனதுக்கு மாரியல நம்ம ரெண்டு நல்ல நல்ல 아마, 아, 피더리가. 여기서는 잘하고, 내가 맞춰. 내가 맞춰라. 마린야를 내버려 놓는다. 이거 온데니까, 얼굴 온데니까, 얼씨 봐. 이거 온데서 이제 뿌리질을 가만해. சீ புருவாலு அந்த மார்கால தி ஆகப்பட்டு சத்தீ புருஷு ஆயிரம் அம்மா தானுக்கு દોடுது நீருக்கு દોடுது தானுக்கு દોடுது நீருக்கு દોடுது அவங்க மீஜென்ஸ் દોடுது கேலி பண்ணுங்க தானுக்கு દોடுது நீருக்கு દોடுது

మామిడి మామిడి తండ్రి పేరు నాగర ترجمة نانسي